சின்ன வெங்காயம் இப்படித்தான் கனடாவுக்கு வருகுது பார்த்தீங்களே. இப்போ இதுலேயும் கொஞ்சத்தை உரித்து கோழி கறிக்கு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நான் கோழி சாப்பிட்றது இப்போ குறைச்சி போட்டேன். நாட்டுக்கோழி என்ன சாப்பிடுவோம்ன்ட்டுட்டு என்ன இங்கே நடுக கோழியை சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ இருபது வருஷமாக அலுத்து போச்சு. அப்போ எனக்கு வந்து ப்ராய்லர் கோழி பிடிக்காது. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு உரித்து போட்டு கோழிக்கறிக்குள்ள பெரிய வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் சமைக்க போகிறேன். நான் எங்களோட ஊர்லேன்னா நாங்கள் தனியாக சின்ன வெங்காயம் போட வெங்காயம் போடுவோம், போட்டு தான் சமைப்போம். இன்றைக்கு நாட்டுக்கோழி சமைக்க போகிறேன். கன நாளைக்கு பிறகு நாட்டுக்கோழி வாங்கி சமைக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் நாட்டுக்கோழி கொஞ்சம் இங்கே விரைப்பாக இருக்கும், கடையில் வாங்கலாம். இப்போ இவர் போட்டார், வாங்கி உரித்து கொண்டு வர போட்டார். நாங்கள் வெங்காயம் வெட்ட போகிறேன். இதில் வந்து பேலீவ், கராம்பு, இது மேஸ், கருவா, இதைத்தான் சொல்கிற மேசண்டு, இது சொல்கிறது கல்பாசி அண்டு. இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் வாசத்துக்கு. அதை விட வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ண இவர் கொண்டு வந்தோடனே டக்குண்டு வெட்டி போட்டு வெட்டி தான் கொடுத்து விடுவினம். இப்படியே ஒவ்வொரு வெங்காயத்தையும் வெட்டி கொள்வோம். இப்போ எக்ஸோஸ் போட போகிறேன், அதான் கேமராவை ஆஃப் பண்ணிக்கொள்வோம், ஏன்டா கண் எரியும். பாருங்க மக்களே, நாட்டுக்கோழி சமைக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லியில், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம், இது சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம். எல்லாம் வெட்டி ரெடி பண்ணியாச்சு.
இது கருவாவும் பெருஞ்சீரகமும் கிராம்பும் போட்டு அரைச்ச பெருஞ்சீரக பவுடர். இப்படித்தான் நாங்கள் அந்த காலத்தில் பெருஞ்சீரக பவுடர் இது மூணும் தான் போட்டு அரைப்போம். இது வந்து பிரியாணி மசாலா பவுடர், அதுவும் கொஞ்சம் வாசத்துக்கு போட்டுக்கொள்ளலாம், அரைச்சி வச்சிருக்கிறேன். ஆச்சி பிராண்டில் சிக்கன் மசாலா பவுடர் அதுவும் வாங்கி கொட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இப்படி ஒரு பெரிய கோழி வாங்கி இருக்கிறோம். ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கிறோம். லீலா சூப்பர் மார்க்கெட்டில் இவ்வளோ பதிமூன்று டாலர், பரவாயில்லை. இதுதான் ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கு. இப்போ பெரிய நாட்டுக்கோழி. இந்த ஓசர் ரயர் ஓடுது, அதான் இந்த சத்தம் கேட்குது. பாருங்க, இவ்வளோ கோழியும் இந்த பெரிய சட்டியில் கழுவி எடுத்திருக்கிறேன். இனி சமைக்கணும். இப்போ எண்ணெய் விட்டு கொள்கிறேன். எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், மேசெல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். இதோட கொஞ்சம் பூண்டு போட்டுக்கொள்கிறேன். பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம் இதையும் இதோட போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். வெடிக்குது. கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். யாசினி இங்கே வாங்க, சமைப்போம் வாங்க. Cooking Yasini, cooking, coming, cooking, coming here, cooking, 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 coming, coming, cooking. வாங்க குக் பண்ணுவோம்.
வருவீங்களா?
இப்போ வெங்காயம் போட்டுட்டேன்.
இப்போ உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டால் வெங்காயம் கெதியில் வதங்கும். இப்போ வெந்தயம், வெங்காயம், பெரிய சீரகம், கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஏலக்காய் போடையில் ஸ்டார் அனீஸ், மேஸ், கல்பாசி இவ்வளோ போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு பச்சை மிளகாய் பூண்டும் போட்டு வதக்கி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய அம்மா வந்து கோழிக்கறியை வாங்கி உடனே வெட்டி என்ன செய்வான்னா அப்படியே ப பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு கறியை கூட்டுவா. நாங்கள் எண்ணெயில் தாளிக்கிறையில அப்படியே கூட்டித்தான் நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் இப்போ வெங்காயம் பட்டை கிராம்பு எல்லாம் வதங்கி கொண்டிருக்கு. பாருங்கோ, பட்டை கிராம்பு எப்படி வதங்கு வந்து வதங்கட்டும். இப்போ மல்லியில் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சிறாள் எனக்கு ஜாஸ்தினி கொஞ்சிறா, அம்மம்மாக்கு கிஸ் பண்ணுறா. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடாமையும் விடலாம். இந்த பச்சை வாடை போக இந்த எண்ணெயில் வதக்க வேணும். எஸ் எஸ் படிங்கோ. Wheel on the bus, wheel on the bus go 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 படிங்கோ. ஆ அப்போ என்ன பாட்டு விருப்பம்? ம் வேறு பாட்டு படிங்கோ. இப்போ சிக்கன் மசாலா பவுடர் போட்டுக்கொள்கிறேன்.
சில்லி பவுடர் மூன்று டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் பிரியாணி மசாலா பவுடர்,
Good night.
கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள்.
Good night.
இப்போ எல்லா தூளையும் போட்டு இந்த வெங்காயத்தோட ஒருக்கா வதக்கி கொள்ளுவோம்.
Oh.
இப்போ வெட்டி வச்ச சிக்கனை போட்டுக்கொள்கிறேன்.
Wow. Wow.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொள்கிறேன். சிக்கன் சாஃப்டாக வர்றதுக்கு லெமன் விட்டு கொள்கிறேன். இப்போ மூடி அவிய விட்டுருக்கிறேன். இந்த கிராண்ட் டாட்டர் பாருங்க, குக்கிங் இடத்துல வந்து நிற்கிறா, குக்கிங் பார்க்குறா. ம் என்ன உப்பு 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 One kilo for sale. Jasmine, what are you doing? Hmm. Yes.
This there.
ம் singing.
Ba ba.
Black sheep.
Hey!
ம்
Halloween, so so da do Halloween, do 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 Halloween, do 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 Halloween.
ம் You like it this?
Trick or trick, do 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 do.
அதில் நீக்கணும். Yeah.
Trick or trick, do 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 do. Trick or trick.
ம்
Pumpkin shot, do babies. Rip shot, do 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 do. Rip shot, do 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 do. Rip shot, do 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 do. Rip shot.
ம்
Mommies.
ம்
Do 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 do. Oh,
கோழி வந்து நல்லா அவியணும். எங்களுடைய அம்மா கோழிக்கறி காய்ச்சிக்க எங்கள் எட்டு பேருடைய உருளைக்கிழங்கு போட்டு காய்ச்சுவா, இல்லை கத்திரிக்காய் போட்டு காய்ச்சுவா. கத்திரிக்காய் போட்டால் கொஞ்சம் கோழிக்கறி வந்து குமையும்.
What's up? Pumpkin shout down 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 down. Pumpkin shout do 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 do. Pumpkin shout do do do. Purple shout do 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 do. Purple shout do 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 do. Papa shout do do.
என்னடி ஃப்ரெஞ்ச் கதைக்கிறீங்களோ?
Bow bob. B.
ம் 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 ம்
Tablet. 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 Tablet.
ம் What is that?
Tablet.
What is that tablet? ம்
Tablet. No.
ம் No.
Tablet. What?
Yeah. ம் ம் ம்
Mm.
ம் ம் <laughs> என்ன இது? What are you doing?
What?
ம் What are you doing? ம் உங்களுக்கு குக்கிங் பார்க்கணுமே. ம் காணும் விழுந்து போவியல், விடுங்க விடுங்க,
Okay.
விழுந்து போவியல், விடுங்கோ. அம்மம்மா சிக்கன் கறியை பார்த்துட்டு வரேன்.
Perfect.
யா.
நல்லா வத்த வேணும். நாட்டுக்கோழி என்னோடய நல்லா அவியணும்.
Baby, baby.
பாருங்க சுடும். ம் சுடும். பாருங்க சிக்கன் கறி எப்படி கொதிக்குதுண்டு. நாட்டுக்கோழி இப்படி சமைச்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தக்காளி ஒன்றும் போடுறேன். அந்த காலத்தில் அம்மா தக்காளி ஒன்றும் சேர்க்கிறேன். அம்மா வெங்காயத்தை வெட்டி எல்லாம் தேங்காய் பாலில் கூட்டி எல்லாம் வச்சு சமைப்பா. பத்து வீடு மணக்கும். கடைசியில் பெருஞ்சீரகத்தூள் வறுத்து போடுவா. அம்மாண்ட ஞாபகம் தான் வருது. எங்களுக்கு கெச்சப் போடணும், நான் விடுறேன் இல்லை. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குமுண்டு அது பிடிக்கும். சூப்பராக இருக்குது. சும்மா வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட். இப்போ நல்லா ஒரு பெருஞ்சீரக பவுடர் போட போகிறேன். ஓடி உருகும். ஆட்டுறக்கு ஆட்டிறைச்சி கறிக்கும் பெருஞ்சீரகத்தூள் போட்டால் நல்லா இருக்கும். இந்த கண்ட கண்ட மசாலா எல்லாம் சேர்த்து அரைக்காமல் தனியாக பெருஞ்சீரகம் கருவா கராம்பு போட்டு அரைக்கணும். லெமனை முட்டோன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பிறப்பு தான். இந்தியாவில் ப்ரெஷர் குக்கரில் அவிச்சு போட்டு வைப்பினோம். நாங்கள் சும்மா ஊட்டி தான் வைக்கிறாங்க. இப்போ மல்லியில் தூவி கொள்கிறேன். பாருங்க கோழிக்கறி ரெடி. இப்போ இதை இப்படியே அடுப்பில் விட வேணும். வத்தி ஓடி இறுகிடும். இறுகி எண்ணெய் பிறந்துடும். இப்படி நீங்களும் கோழி குழம்பு வச்சு பாருங்கோ, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மசாலா தூள்கள் எல்லாம் வறுத்தடித்து உடனே வறுத்தடித்து போடணும். போட்டு தான் இந்த பெருஞ்சீரகத்தூள் போட்டால் வாசமாக இருக்கும் கோழிக்கறி.
வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு ஒரு கோழி கறியோடு வந்திருக்கிறேன். பாருங்க மக்களே எப்படி வந்திருக்கேண்டு. இப்போ கோழி கறி ரெடி. பத்து வீடு மணக்கும். அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா மல்லி, மிளகு, சீரகம், பூண்டு இவ்வளோ முழு பூண்டு தோலோட போட்டு இடித்து உரலில் இடித்து போடுவோம். இப்போ நான் இந்த சின்ன உரலில் இடிக்கிறேன். இடித்து போட்டு ரசத்துக்கு போட்டால் கோழி ரசம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, மல்லி, மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் உடனே எண்ணெய்க்கு போடக்கூடாது, இப்படியே போட்டு கொதிக்க விடணும். இப்போ கோழி ரசத்துக்கு லெமன் மஞ்சள் தேசிக்காய் புளிச்சு விட்ருக்குறேன். நீங்கள் எலுமிச்சம்புளியும் விட்டுக்கொள்ளலாம். ஆனால் மஞ்சள் தேசிக்காய் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சீட்ஸை எடுத்து போட்டு இதையெல்லாம் அப்புறப்படுத்தி போட்டு ரசத்துக்கு விட்டுக்கொள்ளுவோம். உங்கள் ரோ கோழி ரசம் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கோ. கடைசியில் பச்சை தண்ணி விட்டு தெளித்து போட்டு மூடி வைக்க வேணும். பத்து வீடு மணக்கும் ரசம். இப்போ சிக்கன் அவிஞ்சிட்டுது. சிக்கன் ரசம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன், கருவேப்பிலையும் தூவிக்கொள்ளலாம். இப்போ கோழி ரசம், அதாவது சிக்கன் ரசம் ரெடி. இப்படி நீங்கள் பச்சை மல்லி, உள்ளி, மிளகு, சீரகம், செத்தல் மிளகாய் ஒன்று போட்டு நான் குத்தி எல்லாம் சேர்த்து குத்தி போட்டு ரசம் வச்சு பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணி போட்டு அடுப்பை நூற்று போட்டு இப்படி பச்சை தண்ணி இப்படி தெளித்து இப்படி மூடி விடணும். மூடி விட்டால் தான் ரசம் வந்து திறந்து பார்க்க நல்ல வாசமாக இருக்கும். சிக்கன் கறி நாட்டுக்கோழி சுடுது, சாப்பிட்டு பார்ப்போம். ம், சரியான சூடாக இருக்குது. இப்படி நாட்டுக்கோழி சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.